Allu Arjun ஓட புஷ்பா 2 படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு இந்தியா முழுவதுமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவு வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு. தமிழ்நாட்டிலே கூட வந்து நிறைய பெரிய தியேட்டர்ல வந்து டிக்கெட் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அந்த லெவலுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. செகண்ட் பார்ட் அதுக்கு மேல சும்மா மாஸா வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வருஷம்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த லெவலுக்கு வந்து ஒரு நல்ல படம் பார்த்து நமக்கு வந்து நாளாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து சுமாரான படங்களா தான் வந்து இதுவரைக்கும் வந்து தமிழ்ல வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதுக்கு பதிலா இந்த மாரி படங்களாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து இருக்கு. ஸோ இந்த படம் வந்து ரொம்பவே வந்து சூப்பரா வந்து எடுத்திருக்காங்க. பாட்டெல்லாம் ஒரு மாரி லூஸ் மாரி இருந்தாலும் கேட்க கேட்க வந்து ஜாலியா தான் வந்து இருக்கு. மொத்தத்தில ஆக்டிங்கு, மியூசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் Allu Arjun வந்து ஒரு மாரி மாஸா வந்து நடிச்சிருந்தாலும், அசால்ட்டா வந்து நம்ம Fahadh Faasil வந்து ரொம்ப சாதாரண டயலாக் மாரி தான் வந்திருக்கு. அதையே வந்து ஒரு மாஸா வந்து சொல்றாரா? இல்ல நமக்கு அப்படி தெரியுதான்னு தெரியல. ஸோ அவரு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நடிப்பு வந்து நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் வந்திருக்கு. தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணுங்க.